அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துரூசுல் balagah பாடத்தில் இன்றைக்கு நாங்கள் படிக்கிற பாடம் திக்ர் ஹதுஃப் பாடத்தின் தொடராகும். வாங்க பாடத்துக்கு போவோம்.
வமின் தவாஇல் ஹதுஃபி, ஹஸ்ஃபுடைய காரணங்களிலிருந்தும் உள்ளவை. முதலாவது இஹ்ஃபாவுல் அம்ரி, விடயத்தை மறைப்பதற்கு, அன் கைரில் முஹாத்தப், முஹாத்தப் அல்லாதவர்களுக்கு விடயத்தை மறைப்பதற்காக நாங்கள் ஹதுஃப் செய்வோம். நாங்கள் நேற்று திக்ருடைய காரணங்கள் படித்தோம், இப்போ ஹதுஃபுடைய காரணங்கள் படிக்கிறோம். அதில் முதலாவது, நாங்கள் யாரோட பேசுகிறோமோ, எங்கள்கிட்ட முஹாத்தப் யாரோ அவங்க அல்லாதவங்களுக்கு ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக நாங்கள் ஹதுஃப் செய்வோம். உதாரணத்துக்கு நானும் மரியமும் மிச்ச நேரம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஃபாத்திமாவை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம். இப்போ ஃபாத்திமா கதை எல்லாத்தையும் நான் இப்போ மரியம்கிட்ட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த டைமில் வந்து ஜெய்னப் அங்கிட்டு வந்து நின்றா. ஆனால் ஜெய்னப் என்ன முகாத்தப் இல்லை, அவள் வந்து அங்கிட்டு நின்றா. அவள் என்ன முகாத்தப் இல்லை, என்ன முகாத்தப் மரியம் தான். இப்போ நான் ஃபாத்திமாவை பற்றி பேசிக்கொண்டு இருப்பக்குள்ள இப்போ நான் இது நான் பேசுகிறது ஃபாத்திமாவை பற்றிண்டு விளங்காமல் இருக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்கு? ஜெய்னபுக்கு விளங்கப்படாதுன்னு நினைக்கிறேன். இஹ்ஃபாவுல் அன் அம்ரி அன் கைரில் முகாத்தப், ஏன்னா முகாத்தப் இல்லாத மற்றவங்களுக்கு விஷயத்தை மறைக்கிறத நாங்கள் நாடினேன்டா அங்கிட்ட ஹதுஃப் செய்யணும். அப்போ நான் ஃபாத்திமாவை பற்றி பேசி பேசி இருக்கிறவ நான் வந்து மரியம்கிட்ட சொல்கிறேன்னு வந்து மரிலத் அவ நோயாளி ஆவிட்டா அப்படின்னு சொல்கிறேன். மரிலத் ஃபாத்திமா என்று ஃபாத்திமாவோட பேரை சொல்லாமல் ஃபாயிலை சொல்லாமல் நான் சும்மா வந்து மரிலத்தின்னு மட்டும் சொல்கிறேன். அப்போ அங்கிட்டு மரியமுக்கு விளங்கும் நான் ஃபாத்திமாவை பற்றி தான் சொன்னேன். ஆனால் ஜெய்னபுக்கு விளங்காது, ஃபாத்திமா தான் நோயாளி ஆவினேன்னு நான் சொல்கிறேன்னு ஜெய்னபுக்கு விளங்காது. அப்போ எங்களோட முகாத்தப் அல்லாதவங்களுக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் மறைக்க நாடினமிண்டா அந்த இடத்துல எங்களுக்கு வந்து அது செய்ய இயலும். அதே மாதிரி உதாரணம் ஒன்று தான் இவங்களும் தந்திக்கிறாங்க. அக்பல அலியுன் என்று செல்கிற இடத்துல அலியுன்னு சொல்லாமல் அக்பல முன்னோக்கி வந்தார் என்று மட்டும் செல்கிறேன். துரீது அலியன் மசலன், உதாரணத்துக்கு அலிய நாடினாங்க, அக்பல அவர் முன்னோக்கி வந்தார் என்று மட்டும் சொல்கிறேன், அலி என்று சொல்லாமல். ஏன்? எங்களோட முகாத்தப் அல்லாதவங்களுக்கு இந்த விஷயத்தை மறைக்க.
ரெண்டாவது லீக்குல் மக்காம், இடம் நெருக்கடியாக இருக்கிறது, நெருக்கடியான நிலைமை. அந்த டைம்லேயும் நாங்கள் ஹதுஃப் செஞ்சு சொல்வோம். அப்போ நெருக்கடியான நிலைமைக்கு அவங்க ரெண்டு உதாரணம் தந்திக்கிறாங்க. ஒன்றாவது வலியுள்ள டைம், தவஜ்ஜு ஆன டைம். ரெண்டாவது ஒரு எங்களுக்கு கிடைச்சிக்கிற சந்தர்ப்பம் மிஸ் ஆகி போயிட்டுருமின்னு பயம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த டைம்லேயும் நாங்கள் ஷார்ட்டாக தான் பேசுவோம்.
ஏண்டா நாங்கள் விரிவாக எங்கிட்ட பேச போக்கல எங்களோட சந்தர்ப்பம் மிஸ் ஆகிடும்.
ஹம்சா இம்மா லித்தவஜ்ஜு, வலியின் போது, வலிக்காகவும் நாங்கள் ஹதுஃப் செய்வோம். நஹு அல் ஹஃபீஃப், ஹஃபீஃப் என்ற வசனில் ஒரு ஷாயிர் சொல்கிறத போல. காலலி எனக்கிட்ட கேட்டாங்க, கைஃப அந்த நீ எப்படி இருக்கிறாய்ன்னு கேட்டாங்க. குல்து நான் சொன்னேன், அலீலு நோயாளியாய்க்கிறேன், சஹருன் தாயிமுன் நீண்ட நேரம் நான் விழிச்சிக்கிறேன், வஹுஸ்னுன் தவீலுன் இன்னும் நீண்ட கவலையோடு இருக்கிறேன். இன்று இவர் ஹதுஃப் செஞ்சு இங்கே சொல்லி இருக்கிறார். சரிண்ட இங்கிட்டு இவர் சொல்லணும் ஹாலி அலீலு சஹருன் தாயிமுன் வஹுஸ்னுன் தவீலுன். அப்போ இங்கிட்டு இவர் முபுததாவை ஹாலின்னு முபுததாவை கட் பண்ண காரணம் இவர் வலியோடு இருக்கிறதால. இப்போ எங்களுக்கும் தெரியும், நாங்கள் பல்லு வலியில் இருக்கிறோம், இல்லாட்டி காய்ச்சலில் இருக்கிறோம், யார் சரி என்ன சரி பேச வந்தேன்டா அவங்களோட இருந்து நல்லா நாங்கள் ஜாக அடித்து கொண்டு இருப்போமா? இல்லை. ஏன் நாங்கள் வருத்தத்தில் இருக்கிறோம். வருத்தத்தில் இருக்க போக்கல ஏண்டிய அளவு பேச்சை சுருக்கி கட் பண்ணி தான் நாங்கள் பேச பார்ப்போம். அதே போல தான் இங்கிட்டும் அவர் கட் பண்ணி இருக்கிறாரு. பா வ இம்மா லிஹௌஃபி ஃபவாத்தி ஃபுர்சா, சந்தர்ப்பம் ஒன்று மிஸ் ஆவிடுமின்று பயம் இருந்தென்றாலும் நாங்கள் ஹதுஃப் செஞ்சு சொல்வோம். நஹு கவுல செய்யாத், வேட்டையாடக்கூடியவங்களோட சொல்ல போல, கசாலுன் கசாலுன் மான் மான் அப்படின்னு அவங்க சொல்கிறத போல. வேட்டையாடக்கூடியவங்க ஒரு மிருகத்தை எதிர்பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. ஒரு மிருகம் ஒன்று கண்ணில் பட்ட சிறிய அதை கொண்டு அவங்க வேட்டையாட தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த நிலைமையில் அவங்க வந்து ஷரஹ் செஞ்சு கொண்டு திக்ரு செஞ்சு கொண்டு எல்லாம் பேச மாட்டாங்க. ஏண்டியாலும் ஷார்ட்டாக தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க மிச்சம் பேச போனாங்க ஏண்டா அந்த மான் இல்லாட்டி அந்த மிருகம் ஓடிடும். அப்போ அவங்களுக்கு கிடைச்சிக்கிற சான்ஸ் வந்து மிஸ் ஆகி போயிட்டுரும். அப்போ எங்களுக்கு கிடைச்சிக்கிற சான்ஸ் ஒன்று மிஸ் ஆகும்னு பயமாக இருந்தாலும் நாங்கள் அந்த டைமில் ஹதுஃப் செஞ்சு நாங்கள் பேசுவோம். மூணாவது தமீம் பிஹ்திசார். வ தமீம் பொதுவாக்குறது, பிஹ்திசார் சுருக்கமாக உண்டை சொல்கிறதின் மூலம் எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை பொதுவாக்கி விடுறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யதுஉ அல்லாஹ் தாலா அழைக்கின்றான், இலா தாரிஸ் சலாம் சுவர்க்கத்தின் பால் அல்லாஹ் தாலா அழைக்கின்றான் என்று சொல்கிறான். அப்போ அல்லாஹ் இங்கே முபுத்ததா, எதுஉ அந்த ஜும்லா ஃபேலியா அப்படியே அந்த முபுத்ததாவுடைய கபராக இருக்குது. அப்போ எதுஉ என்று ஃபேல் முலாரி, அதில் ஃபாயில் உள்ளுக்கிக்கிற ஹுவ ஐ சொல்கிற அல்லாவை குறிக்குது. அதில் மஃஊல் எங்கே? மஃஊல் இங்கே சொல்லப்பட்டு இல்லை. அல்லாஹ் யாரை அழைக்கிறான் என்று இங்கே சொல்லப்பட்டு இல்லை. முஃமின்களையா, காஃபிர்களையா, ஃபாசிகீன்களையா, ஜுஹால்களையா ஆலிம்களையா என்று அல்லாஹ் இங்கே சொல்கிறான் இல்லை. அல்லாஹ் சுருக்கமாக சொல்கிறான், அல்லாஹ் சுவர்க்கத்தின் பால் அழைக்கின்றான் என்று. அப்போ சில விஷயங்கள் சுருக்கமாக வந்தேன்டா அது தமீம், பொது என்றதை குறிக்கும். அப்போ இங்கே அல்லாஹ் அழைக்கின்றான், சொர்க்கத்தின் பால் அல்லாஹ் அழைக்கின்றான் என்று அல்லாஹ் சுருக்கமாக சொல்கிறான். அப்போ அதை கொண்டு அந்த இஹ்திசார் வந்து தமீமை குறிக்கும், எல்லா மக்களையும் என்று குறிக்கும். அதைத்தான் அடுத்த பக்கத்தில் சொல்கிறாங்க, ஐ ஜமீஅ இபாதிஹி, அவன்ட எல்லா அடியார்களையும் அல்லாஹ் அழைக்கின்றான். லி அன்ன ஹதுஃபல் மஅமூலி, மஃஊல ஹதுஃப் செஞ்சது, யுதினு அனுமதி அளிக்குது, பில் உமூம் எல்லாத்துக்கும் அது ஆம் என்று. சில அல்லாட அழைப்பு எல்லா மக்களுக்கும் என்று அது அனுமதி அளிக்குது. நாலாவது தன்சீலுல் முத்தஅத்தி, முத்தஅத்திய இறக்குவது, மன்சிலத்தல் லாசிம், லாசிமுடைய இடத்துக்கு முத்தஅத்திய இறக்குறது.
லி அதமி தஅல்லுகில் கரலி, பேச்சுடைய நோக்கம் சம்பந்தப்பட்டு இல்லாததின் காரணமாக, பில் மஅமூலி மஃஊலுடன் பேச்சுடைய நோக்கம் சம்பந்தப்பட்டு இல்லாததின் காரணமாக.
அதாவது முத்தஅத்தியான ஃபேலை லாசிமான ஃபேலோட இடத்துக்கு கொண்டு வரேன்டா அந்த முத்தஅத்தியான ஃபேலுக்கு மஃஊல் போட மாட்டேன்றே தான் இங்கே கருத்து. அப்போ ஏன் இந்த குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் மஃஊல் போடலைண்டா பேச்சுடைய நோக்கம் மஃஊலோட சம்பந்தப்பட்டு இல்லை. பாருங்க இந்த குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் கேட்குறான், ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். ஹல் யஸ்தவி சமனாவார்களா, அல்லதீன யஅலமூன அறிந்தவர்களும், வல்லதீன லா யஅலமூன் அறியாதவர்களும். அல்லாஹ் எதை அறிஞ்சவங்க இங்கே மஃஊலை இங்கே சொல்லி இல்லை. ஏண்டா பேச்சிட நோக்கம் இங்கே மஃஊலை பற்றி அல்லாஹ் சொல்ல நாடல்ல சுட்டி மஃஊலை கட் பண்ணி முத்தஅத்தியான ஃபேலை லாசிமான ஃபேலை போல மஃஊல் இல்லாமல் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அடுத்த பிறா பாருங்க, வயு அத்து மினல் ஹத்ஃபி, ஹதுஃபிலிருந்தும் நான் கணக்கெடுப்பேன், ஹதுஃப் செய்யப்பட்டதாக நான் கணக்கெடுப்பேன். இஸ்னாதுல் ஃபேலி இலா நாயிபில் ஃபாயில், ஒரு ஃபேலை நாயிபுல் ஃபாயிலோட இணைக்கிறது ஒரு ஹதுஃப்லேருந்து ஒன்றாக நான் கணக்கெடுப்பேன். எங்களுக்கு தெரியும் ஃபேல் மஅரூஃபா அதே மாதிரி முத்தாத்தியா இருந்தேன்டா அந்த ஃபேலுக்கு ஃபாயிலும் வரும் மஃபூலும் வரும், ஃபாயில் யாருன்னு விளங்கும். அதே ஃபேலை நாங்கள் மஜ்ஹூலாக்கி விட்டோம்டா அங்கிட்டு ஃபாயில் எழுவேலா மஃபூலை ஃபாயில் இடத்துல கொண்டு வந்து நிப்பட்டி அதுக்கு நாங்கள் நாயிபுல் ஃபாயிலுன்னு ஏராப் கொடுப்போம். அப்போ இவங்க சொல்கிறாங்க ஒரு ஃபேலை நாயிபுல் ஃபாயிலோட இணைக்கிறது ஈக்குதே அதையும் நாங்கள் ஒரு ஹதுஃபாக கணக்கெடுப்போம். அப்போ அங்கிட்டு நாங்கள் என்னத்தை ஹதுஃப் செய்கிறோம்? ஒரு ஃபேலை நாயிபுல் ஃபாயிலோட இணைக்கப்ப போல் நாங்கள் அங்கிட்டு என்னத்தை ஹதுஃப் செய்கிறோம்? ஃபாயிலை ஹதுஃப் செய்கிறோம்.
அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஃபாயிலை ஒரு சென்டென்ஸில் ஹதுஃப் செய்கிறதுக்கு பல காரணங்கள் ஈக்கி. அதில் ஒன்றாவது காரணம், ஃபைகாலு கூறப்படும், ஹுதிஃபல் ஃபாயிலு ஃபாயில் ஹதுஃப் செய்யப்படும், லி ஹவுஃபி மின்ஹு அவரிடமிருந்துள்ள பயத்தின் காரணமாக.
அது சொல்கிறேன், உதாரணத்துக்கு எங்களோட கிளாஸ் ரூமில் இருக்கிற சேரை வந்து ஜெயித் வந்து உடைச்சிட்டாரு. இப்போ எங்களுக்கு ஜெயித் உடைச்சேன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் பப்ளிக்காக எல்லாத்துல முன்னுக்கும் ஜெயித் தான் உடைச்சேன்னு சொன்னேன்டா, லி ஹவுஃபி மின்ஹு, அவர் எங்களுக்கு ரிப்பீட் வந்து அடிச்சிடுவார். அப்போ எங்களுக்கு அவரிடமிருந்து உள்ள பயத்தின் காரணமாக நாங்கள் வந்து கசர ஜெய்துன் அல் குர்சியை என்று சொல்லாமல் சுருக்கமாக சொல்லுவோம், குசிரல் குர்சியு என்று சொல்வோம். அவ் அலைஹி, இல்லாட்டி அவர் மீது உள்ள பயத்தின் காரணமாக, அவர் மீதுன்னா அவருக்கு என்ன சரி ஆவிருமின்னு பயம். இப்போ நான் பப்ளிக்கை ஜெயித்தான் புட்டுவத்தை உடைச்சேன்னு சொன்னேன்டா, டீச்சர் போட்டு அவரை நல்லா வெளுப்பேன்னு எங்களுக்கு பயம். அப்படியா இருந்தேன்டா நான் அங்கிட்டு மறைச்சி சொல்லுவோம். அங்கிட்டும் கசர ஜெய்துன் அல் குருசியேன்னு சொல்லாமல் குசிரல் குருசியுன்னு நாங்கள் சொல்லுவோம். அவ் லில் இல்மி பிஹி, சில வேளை ஃபாயில் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நாங்கள் அந்த ஃபாயிலை சொல்ல தேவையில்லை. பாருங்கள், பின்னால் வருது குர்ஆன் ஆயத், வஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் படைக்கப்பட்டுள்ளான், லைஃபா பலகீனமாக மனிதன் படைக்கப்பட்டுள்ளான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்க்கு இப்படி சொல்ல இயலுமே, ஹலக்கல்லாஹுல் இன்சான லைஃபன் என்று சொல்ல இயலும். ஃபாயிலை வெளியாக்கி அல்லாஹ் மனிதனை பலகீனமாக படைத்துள்ளான் என்று சொல்ல இயலும். ஆனால் அல்லாஹ் ஃபாயிலை ஹதுஃப் செஞ்சு ஹுலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டுள்ளான் என்று சொல்கிறான். ஏனென்றால் லில் இல்மி பிஹி, யார் படைச்சேன்னு எல்லாத்துக்குமே தெரியும், அல்லாஹ் தான் படைச்சேன்னு தெரியும். இப்போ ஃபாயில் யாருன்னு தெரியுமா இருந்தென்றாலும் எங்களுக்கு அங்கிட்டு ஃபாயிலை ஹதுஃப் செஞ்சு ஃபேலை மஜூலாக்கி நாயிபுல் ஃபாயிலோடு இணைச்சி எங்களுக்கு சொல்ல இயலும். அவில் ஜஹ்லி, இல்லாட்டி யார் ஃபாயிலுன்னு எங்களுக்கு உண்மைக்குமே தெரியாட்டி நாங்கள் எப்படி சொல்கிறேன், அப்பையும் நாங்கள் வந்து ஃபேலை மஜூலாக்கி நாயிபுல் ஃபாயிலோடு இணைச்சி செல்லுவோம். அதுக்கு உதாரணம் கிதாப்லேயே வந்திக்கு பாருங்கள், சுரிக்கல் மத்தாஉ, பொருட்கள் திருடப்பட்டுள்ளது. திருடியவர் யாருன்னு யாருக்குமே தெரியா. அந்த டைமில் நாங்கள் என்ன சொல்லுவோம்? சுரிக்கல் மத்தாஉ, பொருள் திருடப்பட்டுன்னு சொல்லுவோம். லில் ஜஹல்,
அறியாமையின் காரணத்தால் நான் அப்படி சொல்லுவோம். இதோட திக்ர் ஹதுஃபுடைய பாடம் முடிஞ்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். வஸ்ஸலாம்.